Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவே திடீர் திருப்பம் கிடைக்கும் என் செல்லமே. உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள் இதுதான். இந்த சாயப்பா சொல்வதை ஒரு முறை கேள். இது சாய்பாபாவின் உத்தரவு என் செல்லமே. ஆம் செல்லமே, சந்தோஷத்தை கொடுப்பது எது தெரியுமா? எப்பொழுதும் எல்லோராலும் எல்லாவற்றையும் மிகவும் சரியாக செய்துவிட முடியாது. அதற்காக செய்ய வேண்டியதை எதையும் செய்யாமலும் இருக்க முடியாது தானே. சில நேரங்களில் சில விஷயங்கள் எதிர்பார்க்காததை விட மிகவும் நன்றாக செய்துவிட முடியும். அதே போல சில சமயங்களில் எவ்வளவுதான் நன்றாக செய்ய வேண்டும் என்று முயற்சி எடுத்தாலும் அதில் சற்று குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும். உடனே அதற்காக கவலைப்பட்டு வருந்த வேண்டியதற்கான அவசியமே இல்லை. வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கும் எல்லோருக்கும் தங்களுக்கு எல்லாம் சரியாக நடக்கிறது என்ற நினைப்பில் மகிழ்ச்சியாக இல்லை. வாழ்வில் எதையும் சரியாக எதிர்கொள்ள முடியும். இன்று இல்லை என்றாலும் நாளை என்று ஒன்று இருக்கிறது. அப்பொழுதாவது எதையாவது எதையும் சரியாக எதிர்கொண்டு விடலாம் என்ற நினைப்பில்தான் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா வசதியும் இருந்தும் சில நேரத்தில் நமக்கு பிரச்சனையாகவே இருக்கிறது. அதைத்தான் கர்மா என்று சொல்வார்கள். கவலைப்படாதே, எல்லாவையும் எதிர்நோக்கி வாழ்க்கையில் போராட்டத்தோடு கடந்து சென்றால்தான் நம்மளால் எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்தும் வெளியில் வந்து நிம் நிம்மதியாக வாழ முடியும். அதே போலத்தான் சில இடங்களில் பேச வாயிருந்தும் பேச முடியாத சூழ்நிலைகள் அமைவதுண்டு. பேசக்கூடாது என்று ஒதுங்கி போனாலும் பேச வேண்டிய வாய்ப்புகள் வருவதுண்டு. வாயை திறந்தாலும் பிரச்சனை, வாயை மூடிக்கொண்டு இருந்தாலும் பிரச்சனை என்று விதவிதமாக வம்புகள் எதிரே வந்து நம்மை கஷ்டப்படுத்துவது உண்டு. மனிதர்களின் முகத்தில் உள்ள கண், காது, மூ மற்றும் மூக்கில் மட்டும் இரண்டு வழிகள் என்று எல்லாமே இரண்டாக இருக்க, வாய் மட்டும் ஏன் ஒன்றை ஒன்றே ஒன்று என்று இருக்கிறது? மனிதன் பேசுவதை விட அதிகமாக கேட்க வேண்டும் என்பதற்காக இயற்கையில் அவ்வாறு படைக்கப்பட்டிருக்கலாம். அதனால்தான் என்னவோ காதுகள் எப்போதும் திறந்திருக்கின்றன. ஆனால் வாய் அதை போல நாம் எதை சொல்ல வேண்டுமென்றாலும் நாம் சொல்வதற்கு முன்பு நம்முடைய பற்களையும் உதடுகளையும் தாண்டித்தான் பேச முடிகிறது. இதுவும் கூட நாம் பேசுவதற்கு முன்பு குறைந்தது இரண்டு முறை யோசிக்க வேண்டும் என்பதற்காக கூட இருக்கலாம். ஆகவே எப்பொழுதும் நமது பேச்சை வைத்துத்தான் நாம் மற்றவர்களுடைய நினைவில் நல்ல விதமாகவோ அல்லது கெட்ட விதமாகவோ இருக்க வாய்ப்பு இருக்கின்றது.
சில உறவுகள் தொடர்வதும் அல்லது முடிவதும் அவரவர் பேச்சின் தன்மை பொறுத்தே அமையக்கூடும். சில சமயங்களில் நாம் சொன்ன வார்த்தைகள் மூலம் ஒருவரின் வாழ்க்கை ஒளிமயமாக மாறக்கூடும். உங்கள் அன்பான பாராட்டு அல்லது ஊக்குவிப்பு மற்றவர்களின் மனநிலையை மகிழ்வாக மாற்றக்கூடும். அதுபோலத்தான் உங்களின் தவறான வார்த்தை அல்லது பேச்சு அவர்களின் மனநிலையை கெடுத்து அவர்களின் மகிழ்ச்சியை பாதிக்கக்கூடும். ஆகவே நாம் பேசும்பொழுது வார்த்தைகளை கவனமாக பேச வேண்டும் என்று நான் உன்னிடத்தில் பல முறை கூறியிருக்கிறேன். ஆகவே பேசும்பொழுது மென்மையான தன்மையான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து கண்ணியமாக பேசு என் செல்லமே. தேவை இருந்தால் மட்டுமே பேசு, இல்லாவிட்டால் உன்னை பேச அழைக்கும் போது மட்டுமே பேசு. இறுக்கமான முகபாவத்தோடு பேசாமல் புன்னகையோடு பொறுமையாக பேசு. மற்றவர்களை கேலி கிண்டல் அல்லது அவர்களின் குறைகளை சுட்டிக்காட்டி பேசுவதை தவிர்த்து விடுங்கள் எந்த ஒரு இடத்திலும். அதே போலத்தான் மற்றவர்கள் பற்றி யாராவது குற்றம் குறை சொல்ல வந்தாலும் அதன் உண்மை தன்மை தெரியாமல் கருத்து சொல்ல வேண்டாம். பிறரை பற்றி அவர்கள் இல்லாத நேரத்தில் தவறாக பேசி சந்தோஷப்படும் நபர்களின் பேச்சை கேட்பதை தவிர்த்து விடுவது நல்லது. மற்றவர்கள் மகிழ வேண்டும் என்பதற்காக ஏதாவது ஆதாயத்திற்கு ஆசைப்பட்டு அவரை பற்றி புகழ்ந்தும் பேச வேண்டாம். அதே போலவே உன்னை புகழ்ந்து பேசி ஆதாயம் தேட நினைப்பவர்களை எந்த ஒரு தருணத்திலும் நம்பவும் வேண்டாம். முக்கியமாக நீ பேசும் ஒரு சொல் அல்லது ஒரு வார்த்தை மூலமாக உனக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். அது தீமை செய்யாமல் நலம் தருகின்ற நன்மை தரக்கூடிய வார்த்தைகள் என்றாலே நல்லதுதானே என் செல்லமே. அதே போலத்தான் ஒருவரின் நல்ல பேச்சு குணம் மட்டுமல்ல, அதில் என்ன கருத்து சொல்லப்படுகிறது என்பதில் தெளிவும் இருக்க வேண்டும். தெளிவான சுபாவமும் இருக்க வேண்டும். பேச்சில் இனிமையும் நடத்தையில் உணர்திறனும் கொண்ட ஒரு நபர் எப்போதும் தனது நிலையான இயல்பால் மக்களை ஈர்க்க முடியும். தெளிவான எண்ணங்களை கொண்ட ஒருவர் மட்டுமே வெற்றி பெறுகிறார். அதே போலத்தான் உன் மனதில் நாள்தோறும் குவிகின்ற வினாக்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறதா என் செல்லமே? உன் முக்காலங்களில் நடந்த அனைத்தும் உன் மனதில் அதிகமாக வினாக்களை ஏற்படுத்த தூண்டுகோலாய் இருக்கிறது. அத்தனை வினாக்களுக்குடனும் எதிர்காலம் பற்றிய படபடப்பு உன் மனதில் உன்னை மருகச் செய்வதை நான் நன்கு உணர்கிறேன். அவைகள் யாவும் அர்த்தமற்ற வினாக்கள். உன் வினாக்கள் என்பது உன் தேவைகளுக்காக இருக்கிறது. அது உன்னிடத்தில் நீ வினா எழுப்பாமலேயே வந்து சேர்ந்துவிடும். ஆகவே உன்னுடைய சினா உன்னுடைய சில வினாக்கள் ஆத்மார்த்தமாக இருக்கின்றது. இந்த மானுட தேகத்தின் பண்பு என்பதை தாண்டி வரும் கோபம், வெறுப்பு. ஆகவே காயம் தான் பட்டாலும் வலிதான், மற்றவர்கள் பட்டாலும் வலிதான். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் இந்த வலி ஒருவருக்கு ஒருவர் மாற்றி மாற்றி கொடுக்கிறார்கள் என்ற கேள்விகளுக்கு பதில் ஒரே பதில் கர்மாதான். மேலும் பூட்டிய வீட்டை தான் திறந்து வைக்க முடியும். பூட்டிய வீட்டை தான் திறந்து வைக்க முடியும். அதே போலத்தான் வாழ்க்கையில் சில கதவுகள் தாளிடப்பட்டு இருக்கலாம். அவைகள் மூடப்படுவதற்கல்ல, வீடு வாசலாய் திறந்து வைப்பதற்காகத்தான். ஒரு காயத்தால் தான் எல்லோரும் வாழ்க்கையை புரிந்து கொள்கிறார்கள். காயம்பட்டவருக்கு வலி, அந்த வலியிலிருந்து மீண்டு வர வேண்டும். அதில் அவர்களுக்கு ஏற்படும் அவமா அனுபவமும் ஒரு பாடம்தான். ஆகவே வலி கொடுத்தவர் தன் தவறை நினைத்து வருந்தும் காலம் நிச்சயமாக இருக்கும், வரும். அவற்றால் அவர்கள் சந்திக்கும் வினைகள், அதில் அவர் தன் தவறை உணர்ந்து பக்குவம் அடையும் போது அதுவும் ஒரு அனுபவமும் அதுவும் ஒரு பாடமாகும். ஆகவே நாம் என்ன செய்கின்றோமோ அதுவே நமக்கு வந்து சேரும். அது நல்லதோ கெட்டதோ எல்லாம் ஒரே பாதையில் ஏற்படும் இருவழி பயணமாயிருக்கும் எதிர்முனை பயணம். அந்த பயணத்தை நீ முடிக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, இனி உனக்கான எல்லா வெற்றிகளும் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. ஆகவே நல்லதே நனை, நல்லதே நட, நல்லதே செய். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.